திருவாரூர் தனியார் அரங்கில் தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை கல்வி விடுதி பணியாளர்கள் நல சங்கம் சார்பில் மாநில மாநாடு கௌரவ தலைவர் அறிவழகன் தலைமையில் நடைபெற்றது இந்த மாநாட்டில் விடுதிகளில் காலியாக உள்ள சமையலர் காப்பாளர் காப்பாளினிகள் பணியிடத்தை நிரப்ப வேண்டும் உள்ளிட்ட ஆரம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது இந்த மாநாட்டில் சிறப்பு விருந்தினராக பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் மையநாதன் பங்கேற்று பேசிய போது இவ்வாறு தெரிவித்தார் நிறைவேற்றும் மருத்துவமனைக்கு சென்று அவர்களுக்கு உரிய மருத்துவ பரிசோதனை செய்வதிலும் உள்ள சங்கடங்களை மறுத்த அரசு இந்த மேடையில் அமைச்சர் அவர்கள் வந்திருக்க வாய்ப்பில்லை எனவே அமைச்சர் அவர்கள் வந்திருப்பதில் இந்த அரசு கோரிக்கைகளை முழுமையான நிறைவேற்றும் அரசாக அது நியாயமான கோரிக்கைகள் நிறைவேற்றும் அரசாக உள்ளது அதற்கு எந்த அளவிற்கு முயற்சிகளை மேற்கொள்ள முடியுமோ அந்த அளவிற்கு

இந்த சங்கத்தை சார்ந்த நிலம் கோரிக்கைகள் ஆறு கோரிக்கைகள் வைத்திருக்கிறீர்கள் அதில் முக்கியமானது குறிப்பாக இந்த விடுதிகளில் இருக்கின்ற சமையல் காப்பாளர் காப்பாளரி பணிகளை நிரப்ப வேண்டும் என்று சொல்லியிருக்கிறீர்கள் அதை நான் வந்து தமிழக முதலமைச்சர் அவர்கள் கவனத்தில் கொண்டு சென்று அதனை அதனை நிறைவேற்றுவதற்கு முதலமைச்சருடைய கவலனுக்கு கொண்டு செல்வேன் என்பதை நான் தெரிவித்து ராமநாதபுரம் தூத்துக்குடி திண்டுக்கல் உள்ளடங்கிய நூத்தி பதினாறு பேருக்கு நாளையம் காப்பாற்ற

இப்படி அது மட்டுமல்ல விடுதிகளை சீரமைப்பதற்காக எல்லா விடுதிகளும் பார்க்க லைட் லைன் அந்த மாணவர்கள் தங்கியிருக்கிற விடுதிகள் மோசமாக இருக்கிறது படிப்பதற்கு சரியான வசதி இல்லை என்கிற அடிப்படையில் நமது தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் முதற்கட்டமாக முப்பது கோடி ரூபாய் முதற்கட்டமாக பத்து கோடி ரூபாய் உடனடியாக மராம படைகளுக்காக இருப்பது கூடுதலாக இன்னொரு கோடி இன்னொரு இரண்டு மாத காலத்தில் ஒதுக்கீடு செய்வதாக மாநில முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கிறார் முதலமைச்சர் நடத்தி நேரடியாக ஏனென்றால் கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதத்திற்கு மேலான அவர்கள் பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய நலனை பாதுகாக்கின்ற துறை என்கின்ற அடிப்படையில் கூட்டத்தை நடத்தி முதலமைச்சர் சொன்னது அந்த விடுதிகளை பொறுத்தவரைக்கும் தரமான உணவு வழங்கப்பட்டிருக்கிறார் எல்லா விடுதிகளையும் ஆய்வு கொண்டிருக்கிறேன் தொலைபேசியிலேயே நம்ம மாணவர்களிடத்தில் தொலைபேசி உணவு எப்படி இருக்கிறது என்று கேட்டு செயல்படுத்தவில்லை என்று சொல்லிவிட்டால் விடுதிகளை நாம் ஆய்வு

மாநாளை மிக சிறப்பாக ஒற்றுமையாக தளபதிக்கு நீங்கள் அத்தனை பேரும் உறுதுணையாக இருந்தது வாஜ்பாக